Hi, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறீங்க. ஆன்லைனில் ரெண்டு மேக்ஸி நான் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. பிளாக் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று. ஹேண்டு வந்து எலாஸ்டிக் ஸ்லீவ் தான் வந்துருந்துச்சு. கீழே ஃப்ரில் வச்சு சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி செமையாக இருந்துச்சு. ஆல்ரெடி இவங்க கிட்ட நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. பியூர் காட்டன் சூப்பராக இருந்துச்சு. இவங்கக்கிட்ட ப்ளஸ் சைஸ் வரைக்கும் நம்ம அவைலபிள் இருக்குது. ஜிப்பு வச்சு தான் இருக்கும். நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு வியர் பண்ணுறதுக்கு. இது எனக்கு இந்த இவங்களோட பேஜ் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். நான் நிறையா டைம் இவங்கக்கிட்ட வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். என்னோடய பேஜ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்னும் இது போல் நிறையா வீடியோஸ் வந்து வரும், வந்துட்டுருக்கு. பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.